அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். எப்ப போய் இஸ்ரேல் ஈரானுடைய தூதரகத்தை தாக்குனாங்களோ அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில மீண்டும் ஈரானுடைய இன்னொரு ஒரு தூதரகத்துல ஏற்பட்ட பரபரப்பான சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அதுவும் மறுபடியும் வந்து பிரச்சனையை பெருசு பண்ண போதா அப்படிங்கக்கூடிய நிலைமையை தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நிறைய காய்களை நகர்த்தி கொண்டே இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து இன்னைக்கு பொருளாதார தடையும் கொண்டு வந்துட்டாங்க முதல் கட்டமாக. அதை பற்றியான தகவல்லாம் என்ன, அதற்கு வந்து ஈரானுடைய ரியாக்ஷன் இப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இன்னும் முக்கியமான சில தகவல்களை எல்லாம் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாம இப்ப 4 நாளாக பார்க்கக்கூடிய செய்தி என்ன? முதல்ல ஈரான்ல தாக்குதல் நடத்தினாங்கட்டு, அதுக்கப்புறம் நேற்று என்ன பார்த்தோம், ஈராக் மற்றும் சிரியால வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து அமெரிக்கா நாங்க செய்யல, இஸ்ரேல் தான் செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்கன்னு கேட்டா வழக்கம் போல வந்து இஸ்ரேல் ஒத்துக்கல. ஈரான் ஆகட்டும், சிரியாவாகட்டும், ஈராக் ஆகட்டும் மூணுலயுமே தாக்குதல் நடந்திருக்கு இந்த ஒரு வாரத்திலேயே, நேற்று வரையும் கூட. ஆனாலும் வந்து அதை ஒத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல. யார் செஞ்சாங்கிறதே ஒரு பெரிய மர்மமா இருக்கு. அதே நேரத்துல இஸ்ரேலும் அமெரிக்காவும் விட்டா இதை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஒத்துக்கொள்ளாத நிலையில இப்ப மறுபடியும் மீண்டும் புதியதொரு தாக்குதல் நடந்திருக்குது. நம்ம நேத்து சொன்னமே அந்த தாக்குதல் கிடையாது, அது தனியா ஈராக்லயும் சிரியாலையும் நடந்திருக்கு. அது போக வந்து பார்த்தா புதுசா இப்போ ஒரு தாக்குதல் வந்து ஈராக்ல நடந்திருக்குது. இது எங்க நடந்திருக்குதுன்னு பார்க்கும்போது ஈராக்குடைய மிலிட்ரி பேஸ்லயே தான் நடந்திருக்கு இந்த தாக்குதலும். அதுலயே முக்கியமா அந்த மிலிட்ரி பேஸ்ல தான் யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஈரானுக்கு ஆதரவான பேராமிலிட்ரிஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க தங்கி இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ் ஈராக்ல இருக்கு. அதை குறி வச்சு என்ன பண்ணிட்டாங்க, இப்ப தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து இறந்திருக்காங்க, 8 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இதையும் வந்து இஸ்ரேல் ஒத்துக்கல. ஆனாலும் வந்து ஈரானுடைய ஆட்கள் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ்ல தாக்கியிருக்காங்க அப்படிங்கும் போது இவங்க தானே ஈரானோடு வம்பிழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால இவங்க மேலதான் நம்மளுடைய பார்வையும் திரும்புது. சரி, இப்ப இந்த தாக்குதலை பத்தி ஈராக் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த பிளாஸ்ட் நடந்தது உண்மைதான், எங்க மேல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஆனா இந்த தாக்குதல் யார் செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல, யார் வேணா செஞ்சிருக்கலாம், ட்ரோன் தாக்குதலா தான் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம் சம்பவம் நடந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து டெப்ரீஸ்லாம் இருக்கும், அதாவது தாக்கப்பட்டதோடைய உடைஞ்சு போன ஏவுகணைகள் அதெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது யாரா இருக்கும், எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கும்னு சொல்லிட்டு நாங்க செக் பண்ணிட்டு இருக்கோம், செக் பண்ணிட்டு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஈராக் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஈரானை தாக்கணும்னா தயவு செஞ்சு ஈரானை தாக்கிருங்க, சிரியாவை தாக்கணும்னா சிரியாவை தாக்கிருங்க, எங்கள்கிட்ட வந்து ஏன் அவங்களுடைய தாக்குதலை காட்டுறீங்க, எங்க மேல காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈராக் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இப்பதான் ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல ஒரு ஒப்பந்தம் போச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது இல்லாம ஈராக்ல 2 வகையான ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கு. ஒருத்தவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா ஈரானுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தா அப்படி கிடையாது. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஈரானை தாக்கணும்னா ஈரானை சேர்ந்தவங்களை ஈரான்ல வச்சு தாக்குங்க, எதுக்கு ஈரானை சேர்ந்த படை தளபதிகளை எல்லாம் எங்களுடைய ஈராக்குடைய மண்ணில வச்சு தாக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொந்தளிச்சிருக்காங்க. எங்களுடைய இறையாண்மையை நீங்க கெடுக்காதீங்க, உங்க தாக்குதலை முடிஞ்சா நீங்க நேர்ல செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பகிரங்கமாகவே அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பிரச்சனை வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. இப்ப மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் திரும்ப திரும்ப நடந்துட்டே இருக்கு. நேத்து ஒரு தாக்குதல், இன்னைக்கு ஒரு தாக்குதல்னு போயிட்டே இருக்குதுன்னா பிரச்சனை என்ன பண்றாங்க, கொழுந்து விட்டு எரியறதுக்காக எண்ணெய் ஊத்திட்டு உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா மர்மமான முறையில நடக்குது தாக்குதல், இவங்க தான் சொல்ல முடியாத மாதிரி நடந்துட்டு இருக்குதுங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய பெரிய குழப்பமா இருக்கு. இந்த சமயத்துல ஈரான் மேல வந்து பொருளாதார தடையை போடணும்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட இஸ்ரேல் எப்பயோ வந்து சொல்லிட்டாங்க. எப்ப வந்து ஈரான் அடிச்சாங்களோ அப்பவே சொல்லிட்டாங்க. அமெரிக்காவை சேர்ந்தவங்களே என்ன சொன்னாங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க போய் ஈரான் அடிக்காதீங்க, அதுக்கு பதிலு அவங்க மேல பொருளாதார தடையை போட்டு அவங்கள ஒண்ணு இல்லாம பண்ணிடலாம்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப முதல் கட்டமாக அந்த பொருளாதார தடையும் வந்துருச்சு. அதுல முதல் கட்டமாக என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈரானை சேர்ந்த 16 நபர்களுக்கு தடை விதித்திருக்காங்க. யார் இந்த 16 நபர்கள் ஈரானை சேர்ந்தவங்கன்னு பார்த்தா அவங்க தான் வந்து இந்த ஏவுகணை தொழில வந்து முக்கியமான ஆட்களாக இருக்காங்க. அப்படி ஒரு 16 பேர்த்த கண்டுபிடிச்சு அவங்கள சேர்ந்த எல்லா விஷயத்திலையுமே தடை விதித்துட்டாங்க. இரண்டாவது வந்து பார்க்கும்போது ஈரான்ல இருக்கக்கூடிய 2 நிறுவனங்களுக்கு தடை விதித்திருக்காங்க. எது அந்த 2 நிறுவனங்கள்னு பார்க்கும்போது முக்கியமாக ட்ரோன் உற்பத்தியில நம்பர் 1 இருக்கக்கூடியவங்க தான் அவங்க 2 பேரும். அந்த 2 நிறுவனத்துல வரக்கூடிய ட்ரோன்களை வச்சுதான் இங்க தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேல் மேல செஞ்சாங்களே அந்த தாக்குதலுடைய ட்ரோன் வந்து அங்கதான் உற்பத்தி செய்யப்பட்டனால அந்த 2 நிறுவனத்துக்கும் தடை விதிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக ஈரான்லயே வச்சு நம்பர் 1 இருக்கக்கூடிய வாகனம் உற்பத்தியில வந்து பேர் போன பஹ்மான் நிறுவனத்தையும் வந்து தடை விதிச்சிருக்காங்க. வாகனத்தை எதுக்கு இவங்க தடை விதிச்சிருக்கானுங்க? அவங்களே வந்து காரெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா அவங்க தான் வந்து மறைமுகமாக வந்து இந்த தாக்குதலுக்குலாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. நல்லா வருமானம் வரக்கூடிய விஷயத்தெல்லாம் தடை விதிச்சாதான் வந்து ஈரானுக்கு வந்து அது பொருளாதார தடையாக இருக்குங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான காரியத்தை அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கு. இதை வந்து முதல் கட்டமாக வந்து ஈரானுக்கு எதிராக கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் கொண்டு வந்தாலும் இஸ்ரேல் வந்து இதோட திருப்தி அடைவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, நாள் குறிச்சிட்டு காத்துட்டு இருக்காங்க அடிக்கணுங்கிறதுக்காகத்தான். ஆனாலும் வந்து தனியா போய் அடிச்சு மாட்டிக்க முடியாது, நல்லா ஒரு சப்போர்ட்டை சேர்த்திட்டு ஒரு குரூப்பை சேர்த்திட்டு போய் அடிப்போம் அப்படிங்கறதுக்காகத்தான் இஸ்ரேல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ தவிர அடிக்க மாட்டோம்னு வந்து அவங்க இன்னும் சொல்ல, அதற்கான வேலை போயிட்டு இருக்கு. அமெரிக்கா தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க சொல்லிட்டோம், இனி நீங்க அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டோம்னு சொல்றாங்க. அப்படிதான் அமெரிக்கா ஒவ்வொருத்தரையும் நாங்க அடிக்க சொல்லலைன்னு சொல்லுவாங்க, அவங்க அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, இனிமேல் அவங்க அடிக்க மாட்டாங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஏதாவது நடந்திருக்குமான்னு பார்த்தா அவங்க வாயிலேயே சொல்லி மத்தவங்களை நம்ப வச்சு அந்த நேரத்துல இவங்களை வந்து ரெடி பண்ணி விட்டு அடிக்கிறதுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. அதனால வந்து அமெரிக்காவுடைய பேச்சை யாருமே வந்து நம்பவே முடியாது. அப்படி சத்தியம் பண்ணி சொன்னாங்க, உங்களுக்கும் உங்களுடைய தூதரகம் தாக்கப்பட்டதை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்களுக்கும் அதுக்கும் அணு அளவு கூட சம்மந்தம் இல்லைன்னாங்க. கடைசியில இஸ்ரேலுடைய படை தளபதி சொல்றாரு, முக்கியம் இஸ்ரேலுடைய மொசாட்டை சேர்ந்த தலைமை அதிகாரி சொல்றாரு, அமெரிக்கா சொல்லிச்சு ஈரானை நீங்க தாக்கினா அவங்க திருப்பி தாக்க மாட்டாங்கன்ட்டு அதை நம்பிதான் நாங்க தாக்கணும்டாங்க. அது கேட்டப்ப எப்படி இருந்துச்சு, அட பாவிகளா, சத்தியமெல்லாம் பண்ணீங்களே, எங்களுக்கும் உங்களுடைய தூதரகம் தாக்குனதுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லைன்ட்டு, இப்ப கடைசியில பார்த்தா ஐடியா கொடுத்ததே நீங்க தானா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே வந்து பார்த்தா அமெரிக்கா சொல்றது முழுக்க போய் செய்யறது எல்லாமே வந்து அவங்க வந்து தாக்குதலை ஏற்படுத்துறதுக்கான காரியமா தான் இருக்கும். அதனால இப்ப இவங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாது. இஸ்ரேல் தாக்க மாட்டாங்க நாங்க சொல்லிட்டோங்கிறாங்க. இஸ்ரேல் தாக்காம இருந்தாதான் நிஜமோ தவிர ஆய்வாளர்களே அவங்க தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய கருத்து தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு விஷயம், அமெரிக்கா ஏன் பகிரங்கமாக உள்ள வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கும். அமெரிக்கா வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க, ஆளை தூண்டி விட்டு இருக்காங்க, இஸ்ரேலை அமுச்சுடுறாங்க, எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் அப்படி செய்யணும்? அமெரிக்கா உள்ள வரலாம்ல, எப்படி நீ வந்து இஸ்ரேலை அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஈரானை திருப்பி தாக்கலாம்லன்னு கேட்டா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
எப்ப அமெரிக்கா உள்ள வராங்களோ அப்ப என்ன பண்ணுவாங்க, ரஷ்யா சைனா உள்ள வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், இது உலக போராக மாறிடும். ஏற்கனவே ரெண்டாவது உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமே இன்னுமே முழுமையாக யாருமே வந்து நிலைமை திரும்பலைங்கிற அளவுக்கு தான் இருக்குது. மூணாவது உலக போர்லாம் வந்துருச்சுன்னா நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. அது வந்து அமெரிக்காவுக்குமே பெரும் பிரச்சனை. அதனால உலக போரை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரஷ்யாவும் சைனாவும் பின்புலமாக இருக்குதுங்கிறதுக்காகவே இவங்க ஈரானை வந்து தாக்குறதுக்கு முன்னாடி வர்றதில்ல. ஆனா ஈரானை அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய தேவையே யாருக்கு இருக்குன்னா அமெரிக்காவுக்கு தான் இருக்கு. நம்ம நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து தாக்குவதற்காகவே ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க, மைக்ரோவேவ் மிசைல்னு சொல்லி அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப அதெல்லாம் வச்சிருக்காங்கன்னா எதுக்காக? ஈரானை அழிக்கிறதுக்காக. ஆனா நேர்ல இறங்க மாட்டாங்க. அதுக்கு பதில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல்கிட்ட கொடுத்து இஸ்ரேல் மூலமா போய் அடிக்கிறது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற வழி இல்லை, அமெரிக்கா தான் சொல்லிச்சுன்னு போய் அமெரிக்காவை அடிக்க முடியாது. வேற வழி இல்லாம அவங்களும் திருப்பி இஸ்ரேல் வழியாகத்தான் இஸ்ரேலை தான் திருப்பி அடிப்பாங்க. அப்ப வந்து இஸ்ரேலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி போய் காப்பாத்துற மாதிரி காப்பாத்திடுவாங்க. இந்த வேலை தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் நடக்கிற சமயத்துல இவங்க போய் எதையாவது செஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கு ஆப்போசிட்டா போய் ட்ரம்ப் திரும்பி வந்துருவாரு. ட்ரம்ப் ஏற்கனவே வந்து பைடனோட ட்ரம்பையும் வந்து எல்லாரும் எதிர்த்தாங்க. இப்ப பார்க்கும்போது பைடனுக்கு ட்ரம்ப்பே பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அங்க ஒரு குரூப் இருக்காங்க. ஆனா முஸ்லீமுடைய ஓட்டுகள் இந்த தடவை யாருக்குமே விழுகாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ட்ரம்ப் வேணான்னு சொல்லிட்டு தான் பைடனை தேர்ந்தெடுத்தாங்க முஸ்லீம்கள். கடைசியில பார்த்தா பைடன் இன்னைக்கு பண்ற காரியத்தை பார்த்தா முஸ்லீம்களை கொன்னு குவிச்சிட்டு இருக்கிறதுனால முஸ்லீம்கள் இந்த தடவை நம்பிக்கையே இழந்துட்டாங்க, ஓட்டே போட மாட்டாங்க அமெரிக்கால அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்துட்டு இருக்குது. இப்படி வந்து ஆட்சி வந்து யாருக்கு இருக்கும் யாருக்கு இருக்காதுன்னு தெரியாத நேரத்துல போய் அமெரிக்கா வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஈரான் விஷயத்திலேயோ ஹமாஸ் விஷயத்திலேயோ நேரடியாக இறங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய நட்பு நாடுகளையும் பகைச்சு கொள்ள மாட்டாங்க. நட்பு நாடுகள்னு பார்க்கும்போது இவங்க ஈரானை மட்டும் பகைச்சிட்டு மற்றவங்கள்ட்ட எல்லாம் போய் நட்பு வச்சுக்க முடியுமான்னு முடியாது. சவுதிகிட்ட, துருக்கிட்ட, UAE, துபாயின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் போய் கத்தார்ட்டெல்லாம் வந்து உறவை மேம்படுத்திட்டு போய் ஈரானை அழிக்கலான்னு பார்த்தா அது வந்து சாத்தியமாகாது. இது வந்து மாறும், அப்படியே வந்து அது அவர்களுக்கே ஒத்து வராது. அப்ப அந்த நட்பு நாடுகளோட நட்புகளை வந்து மேம்படுத்த முடியாத ஒரு நிலைமை வந்துருங்கிறனாலேயே வந்து ஈரான் விஷயத்துல அமெரிக்கா நேரடியா குதிக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், கடைசியா ஒரே ஒரு காரணம் என்னன்னா ஈரான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அணு ஆயுதத்தை உற்பத்தி படுத்திட்டு இருக்காங்களா. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த யுரேனியம்லாம் வச்சு அவங்க நினைச்சாங்கன்னா சீக்கிரமா ஒரு அணு ஆயுதத்தை குறைஞ்ச நாள்ல உருவாக்கிட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா குறைஞ்ச நாள்ல ஒரு அணு ஆயுதத்தை உற்பத்தி படுத்தினா யாருக்கு பிரச்சனை? அமெரிக்கா போய் அவங்கள தாக்குனா அவங்க கொண்டு வந்து அமெரிக்கா மேல அதை போட்டு விட்டு போயிருவாங்க, வேற ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஹிரோசிமா நாகசாகில என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கொண்டு வந்து அமெரிக்கா மேல போட்டுட்டு போயிருவாங்க. அதனாலதான் அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த பகச்சிக்கவே மாட்டாங்க, நேரடியா வரமாட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த அணு ஆயுதத்தை அங்கேயே வச்சு ஏதாவது பண்ணி விட்டு அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுக்க முடியுமாங்கிறது தான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய எண்ணமாக இருந்துட்டு இருக்கு. என்னைக்கு இருந்தாலும் ஈரான் அணு ஆயுதம் இருக்கிறது அமெரிக்காவுக்கும் இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. நேத்து வந்து பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க நெத்தன்யாவிட்ட, உங்களுக்கு வந்து உங்களை தூங்க விடாம செய்யக்கூடிய ஒரு 3 நாடுகள் பெயர் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் சொன்னது ஒரே ஒரு நாடு தான், ஈரான், ஈரான், ஈரான். 3 தடவை ஈரானையே சொல்லியிருக்காங்க. பக்கத்தால் இருக்கக்கூடிய யாரையுமே சொல்ல, சிரியா இருக்கிறாங்க, ஈராக் இருக்கிறாங்க, லெபனான் இருக்காங்க, யாரை பத்தியுமே சொல்லலை. அவங்க சொன்னது ஈரான், ஈரான், ஈரான். 3 தடவை அவங்க சொல்லியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு அவங்க மேல வந்து ஒரு பயம் இருந்துட்டு இருக்குது, எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்துட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அவங்க விஷயத்துல இவங்க எதையாவது ஒண்ணு செஞ்சு அவங்களை இல்லாமல் ஆக்குறதுக்கான வேலையை தான் வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்து இறுதியாக ஒரு விஷயம், ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்றைய தினம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயமா இருந்துச்சு. பெரும் பிரச்சனைகளெல்லாம் கொடுத்துருமோன்னு பயந்தாங்க. ஆனால் சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னா, ஈரானுடைய தூதரகத்தை இஸ்ரேல் தாக்கியதில் தொடங்கி தான் இவ்வளோ நாளும் இப்போ ஒரு 15 நாளாக 20 நாளாக அது சம்பந்தமான பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் காசா இஸ்ரேல் போராக இருந்தது மாதிரி ஈரான் இஸ்ரேல் போராக மாறிடுமோ, மூன்றாம் உலக போராக மாறிடுமோங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பிரச்சனை போயிட்டு இருந்துச்சா. இந்த நிலைமையில மீண்டும் நேற்று ஒரு தினம், மீண்டும் நேற்று என்ன ஆச்சுன்னு பார்த்தா, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பாரிஸில் ஈரானுடைய தூதரகம் ஒன்று இருக்குது. அந்த தூதரகத்தில் நேற்று ஒரு மனிதன் நுழைந்திருக்காரு. நுழைந்தது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து பாம்லாம் பொருத்தி வச்சிருக்கதா சொல்லி ஒரு மனித வெடிகுண்டாக நான் நுழைந்திருக்கேன், கையில் வந்து துப்பாக்கி இருக்கிற மாதிரி காமிச்சு நான் இதை வெடிக்க வச்சிருவேன், வெடிக்க வச்சு அந்த தூதரகத்தையே என்ன பண்ணிடுவேன், அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு பயமுறுத்திருக்காரு. இதை கேட்டோன்னு வந்து போலீஸில் என்ன இருக்காங்கன்னா ரொம்பவே வந்து அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனையே தூதரகத்தை தாக்கியதுனால தான், அதுவும் ஈரானுடைய தூதரகத்தை தாக்கியதுனால. இந்த நிலமையில இப்போ பிரான்ஸில் இருக்கக்கூடிய பாரிஸில் அப்படி நடக்கும்போது இது வந்து பெரிய பிரச்சனையை கொடுத்துருமே, நம்ம மேலே வந்து அவங்க போர் செய்வாங்களே, நம்மளை தாக்குவாங்களேன்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க, போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அந்த மனிதரை பிடித்துறாங்க. பிடிச்சி விசாரிக்கும் போது தான் தெரியுது அவர்கிட்ட வந்து பாம்லாம் எதுவுமே இல்லை, அவர் சும்மா வந்து அப்படி பயப்படுத்திருக்காரு. அவர் வந்து ஈரானை சேர்ந்தவர் தான். அவருடைய சகோதரர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்காரு. அதனுடைய நீதி கேட்கறதுக்காக இந்த சமயம் வந்து தூதரகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருசாக கவனிக்கப்படக்கூடிய நிலைமையில இருக்கிறனால அந்த இடத்துல போய் அவர் ஒரு த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, பயமுறுத்திருக்காரு. பொதுவாக வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடிலாம் போய் பண்ணுவாங்களே, தீ குளிப்பாங்க, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்பாங்க, அந்த மாதிரியாக அவர் ஏதோ ஒரு நீதியை கேட்டு தான் போய் அங்கே இருந்திருக்காரு. ஆனால் அது ஒரு பெரும் பிரச்சனையாயிருமோன்னு பயந்துருக்காங்க பாரிஸில். கடைசியில் அந்த விஷயமும் சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கு. அப்படி மட்டும் ஏதாவது ஆயிருந்தால் அது வேற விதமான பிரச்சனைகளை மறுபடியும் வந்து அதிகரித்து கொடுத்துருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தா எப்போ எது நடக்கும், பிரச்சனை எப்படி மாறும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஈரானை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் தான் செஞ்சாங்க தாக்குதல் அப்படிங்கிறது இன்னும் தெரியாத வரையும், எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வரையும் நாங்கள் எதையும் திருப்பி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் பொறுமை காத்து அமைதியாகத்தான் இருக்கிறாங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில அப்டேட்டுகளோட வந்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில் நேற்று காசாவில் நடந்த இன்னும் வந்து லெபனானுடைய எல்லையில் நடந்த தாக்குதலை பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.